அதனால் தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்லீஸ் தன்னுடைய ஒரு தண்ணீரின் மீது தன்னுடைய அரிசை அமைத்துக் கொண்டு, ஒரு நீர்நிலையின் மீது, கடலின் மீதோ நீர்நிலையின் மீதோ தன்னுடைய அரிசி என்றால் அவனுடைய சிம்மாசனத்தை அமைத்துக் கொண்டு தன்னுடைய அடிவர்களை எல்லாம் அழைப்பானாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடிவர்களை அழைச்சு நீ என்னப்பா பண்ண? நான் இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா ஒருத்தன் சாராயமே குடிக்க மாட்டேன் தௌபா செஞ்சிருந்தான், அவனை குடிக்க வச்சுட்டேன் இன்னைக்கு. அப்படியா, நீ என்னப்பா பண்ண? நான் இன்னைக்கு ஒருத்தன் ரொம்ப பெரிய புத்திமான் மாதிரி பெரிய அறிவாளி மாதிரி பேசியிருந்தான், அவன் இன்னைக்கு விபச்சாரம் செய்ய வச்சிட்டோம்ல. இன்னொரு இப்லீஸ், நீ என்ன பண்ண? நான் ரெண்டு பேருக்கு வந்து சண்டையை மூட்டி விட்டேன், இருபது வருஷம் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் உயிரை கொடுப்பாங்க, இன்னைக்கு ரெண்டு பேருக்கு சண்டையை மூட்டிட்டு பலா இழுத்து விட்டேன் ரெண்டு பேருக்கும். நீ என்ன பண்ண? இப்படி ஒவ்வொருத்தரையா கேட்டுக்கொண்டே வருவான் ஷைத்தான் இப்லீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுல ஒரு இப்லீஸ் சொல்வானா, நான் ஒன்றும் பெருசா பண்ணலங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டி மத்தியில ஒரு சின்ன பிரச்சனை, அதை கொஞ்சம் அப்படியே ஊதி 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 பெருசாக்கி என்ன பண்ண ரெண்டு பேரும் தலா கொடுக்க வச்சுட்டேன் அப்படின்ற உடனே அவனை மட்டும் தன் அருகிலே அழைத்து, வெரி குட், நீ தான் எனக்கு நெருக்கமானவன் என்று ஷைத்தான் அவனை புகழ்வானாம். சாராயம் குடிக்க வைத்தவன், விபச்சாரம் செய்ய வைத்தவன், பொய் சொல்ல வைத்தவன், புரட்டு செய்ய வைத்தவன், நண்பர்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியவன், இந்த அனைத்து இப்லீஸ்களை காட்டிலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படுத்தி தலாக்கு சொல்ல வைத்தானே அந்த இப்லீஸ் தான் எனக்கு மிக நெருக்கமானவன் என்று இப்லீஸுடைய தலைவன் அவனை அரவணைத்துக் கொள்வான் என்று எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது அல்லாஹ்வால் இயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட அந்த பாசத்திற்கு மீறி, அந்த அன்பை மீறி இப்லீஸானவன் அந்த மனவேதனையை மனக்குழப்பத்தை இருவருக்கு மத்தியில் ஏற்படுத்தி தலாக் என்ற ஒரு நிலை வரும் பொழுது.